வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நாம் பார்க்க போறது கமல்ஹாசன் தன் தக் லைஃப் திரைப்பட விழாவில் பேசிய ஒரு வாக்கியம் எப்படி சர்ச்சையை உருவாக்கியது, அது எப்படி தமிழும் கன்னடமும் கொண்டிருந்த உரசலுக்கு மையமாக மாறியிருக்கு என்பதை பத்தி தான். கமல்ஹாசன் சொன்னார், உயிரே உறவே தமிழே, உங்கள் மொழி தமிழில் இருந்து பிறந்தது. இந்த ஒரு வரி தான் வாதத்தின் ஆரம்பம். அவர் காதலோடு சொல்லினாலும் சிலர் அதை அதிகாரமயமான பார்வையாக எடுத்துக்கொண்டார்கள். கர்நாடகாவில் சில அமைப்புகள், குறிப்பாக கன்னட ரக்ஷண வேதிகை, கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டுமென வலியுறுத்தினாங்க. இதற்கு பிஜேபி கர்நாடகா பிரசிடென்ட் விஜயேந்திர கண்டனம் தெரிவிப்பதோடு, இது கன்னடத்தை அவமதிக்கிற பாணி, மன்னிப்பு கேட்டுத்தான் இந்த படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகும். மேலும் #BanThugLife என்ற ஹாஷ்டாக் ட்விட்டரில் ட்ரெண்டானது. இந்த சம்பவத்துக்கு கமல்ஹாசன் நேரடியாகவே பதில் சொன்னார். காதலால் சொன்னேன், காதலுக்கு பின் மன்னிப்பு கேட்கப் போவே மாட்டேன். அவரது நிதானமான பேச்சு ஒரு சிலருக்கு தேடலாக இருந்தாலும், அவருடைய ரசிகர்களுக்கு மிகப் பெரிய வரவேற்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாம கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் கூறுகையில், கமல்ஹாசன் என் அப்பாவுக்கு சமமானவர். ஆனா கன்னடம் வார்த்தைகளுக்கு மேலானது என்று கூறினார். சோ நண்பர்களே, தமிழும் கன்னடமும் சகோதரி மொழிகள் தான். ஆனாலும் உரிமை உணர்வு, கலாச்சார விரோதம் இப்படி சில நேரங்களில் புது சர்ச்சைகளை உருவாக்கும். நம்முடைய முடிவு என்ன? கலாச்சாரங்களை மதிக்கணும், பேசுவதை புரிஞ்சுக்கணும். நீங்களே சொல்லுங்க, கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டுமா? கமெண்ட்ல உங்க அபிப்பிராயம் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைய வீடியோவில் சந்திப்போம். நன்றி.